உசுரை கொடுத்து தோக்குறது அப்படின்னா இந்திய அணியை பார்த்தா கற்றுக்கணும். சேவியராக இருந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா அவர்கள் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாரு. அந்த பால் எங்கிட்டு வேணால் போயிருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சிராஜ் இப்படி விட்டு இங்கிட்டு நகர்ந்து இப்படி போயிட்டு பெயில் அடித்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு பத்து விக்கெட்டுமே போயிருச்சு. இருபத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? சுப்மன் கில்லோட கேப்டன்சியா. ஏழு பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்கில் ரெண்டு பேர் வந்து டக் அவுட் ஆயிருக்காங்க. பல பேர் சொல்லலாம், விராட் கோலி, ரோஹித் சர்மா அவங்களோட ஃபேன்ஸோட சாபம் தான், ரஹானே வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதோட சாபம் தாண்டா அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிளேயிங் லெவனையே தப்புங்கிறாங்க. கௌதம் மாம்சையும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற முன்னிலையில இருக்கு. அடுத்து வர ரெண்டு மேட்சையுமே வந்து ஜெயிக்க முடியுமா? இந்த மாதிரி பல கொஸ்டின்ஸ் இருக்கு. வேற லெவலில் டெரிஃபிக்கான ஒரு வெற்றியா இருந்துச்சு இங்கிலாந்து அணிக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அப்போ தான் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். இன்ட்ரோவே இன்னைக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு, என்னடா அப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணலாம். லிட்ரலி காய்ஸ், நேத்தெல்லாம் நான் வந்து நைட் நான் பேசும்போது கூட சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக இந்திய அணி ஜெயிச்சிருவாங்க, ஆனால் அவங்க வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. நான் ஒன்று சொல்லியிருந்தேன், அதை பண்ணணுங்க இவங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா முதல் நாள் சொல்லுவோம், அடுத்த நாள் வந்து கரெக்டாக அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும். கௌதம் மாம்ஸ் எதுவும் நம்ம வீடியோ எதுவும் பார்க்குறாரான்னு கூட சொல்லியிருந்தோம். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொன்னோம், ரோல்ஸ் ராய்ஸ் நீ நில்லு மாப்பிள்ள, நீ மட்டும்தான் சேவியர் நமக்கு, நீ மட்டும் நில்லு. அதுக்கப்புறம் வந்து ஜடுபாய் வந்து என்ன இரநூறு முந்நூறு பால் கூட ஆடுவார், அவர் பார்த்துப்பாரு, நீ நின்று அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இவங்க என்ன சொன்னாங்கன்னே நம்ம என்ன சொல்லி இவங்க இவங்க என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்குள்ளே பட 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 படபடன்னு விக்கெட்டு போயிருச்சு. இவங்க இந்த செகண்ட் இன்னிங்ஸோட ஸ்கோரை பாருங்களேன், நூத்தி எழுபதுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. யாருமே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் வந்து ரெண்டு பேருமே நிக்கல. அதிகபட்சமா முப்பத்தி ஆறு ரன்கள் பார்த்தீங்கன்னா கருண் நாயரும் கே எல் ராகுலும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரன் பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டியும் ஜடேஜாவும் போட்டிருக்காங்க. மற்றபடி யாருமே அடிக்கவே இல்லை. நான் சொல்ற மாதிரி ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கு வாஷிங்டன் சுந்தரும் ஜெய்ஸ்வாலும் முட்டை போட்டிருக்காங்க. அப்புறமேட்டு ஒருத்தர் ஆறு சுப்மன் கில்லு, இவர் ஒருத்தர் ஒன்பது, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு அவுட் ஆகிட்டே வந்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டாப் ஆர்டரை விட லோ ஆர்டர் வந்து அவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் வாஷிங்டன் சுந்தரம் இவங்களெல்லாம் நிதிஷ்குமார் ரெட்டி, அதை வாஷிங்டன் சுந்தரம் விட்டுருக்க, நிதிஷ்குமார் ரெட்டியா இருக்கட்டும், ஜடேஜாவா இருக்கட்டும், பூம்ராவா இருக்கட்டும், வந்து சிராஜா இருக்கட்டும், இவங்க நாலு பேருமே வந்து கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இவங்க இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்களே, அதுக்கு வந்து ஏதாச்சும் பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கவே இல்லை. என்ன சாபம் அப்படிங்கிறதே நம்ம பேசுவோம். அது முன்னாடி டாப் ஆர்டரில் யாராச்சும் ஒருத்தர் யாராச்சும் ஒருத்தன்டா ஒருத்தன் எவனாச்சும் இருக்கீங்களாடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரெண்டு பார்ட்னர்ஷிப் எவனாச்சும் போட்டிருந்தாலும் ஒரு ஐம்பது யாராச்சும் அடிச்சிருந்தா கூட கண்டிப்பாகவே எனக்கு ஜெயிச்சிருந்துக்கலாம். யாருமே அடிக்கவே இல்லை. நம்ம சொல்லியிருந்தா பிச்சை வந்து ஸ்லோப்பு மலை மேலே கட்டி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதனால வந்து யாராச்சும் ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்கலாம், அடிக்க போயிருந்துருக்கலாம், டிஃபென்ஸ் ஆட முடியாது, அடிச்சு ஏதாச்சும் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் யாருமே பண்ணவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி போராடிட்டு இருந்தாங்க. ஜடேஜாவும் முக்கியமாக சொல்லியே ஆகணும். ஒரு சில பேர்லாம் கூட சொல்றாங்க, என்னப்பா நூத்தி எண்பத்தோரு பாலுக்கு வந்து அறுபத்தோரு ரன் அடிச்சிருக்க, அங்க நின்று பாரு அப்ப தெரியும், அங்க நின்று பாரு அப்பதான் அந்த ஆர்ட் ஸ்டிச் கதை மாதிரி தான், அது முட்டையிடுற கோழிக்கு தான் அது வலி என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் மட்டும்தான் அடிச்சாகணும். சிங்கிள் எடுத்தாலும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி அப்படி ஒரு ப்ரெஷர் இருந்தாலும் நீங்க சொல்லலாம், ஒரு சிக்ஸு ரெண்டு மூணு ஃபோர் தான் அடிச்சிருக்காருன்னு, இன்னும் ரெண்டு மூணு சிக்ஸு கூட அடிச்சிருக்கலாம். எங்கிட்டோ தூக்கி அடிக்க போய் எங்கிட்டோ பால் சங்குன்னு உள்ள போகுது அப்படின்னா அவரும் அவுட் ஆயிருந்தார் அப்படின்னா சோலி முடிஞ்சிருக்கும். அதனால கொஞ்சமே இல்லை, ரொம்பவே நிதானமா நிறுத்தி இது பண்ணியிருந்தாரு. அவருக்காகவாச்சும் ஜெயிச்சிடலாமே அப்படின்ற மாதிரி நடக்கும்னு பார்த்தா நான் நடக்கவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் டா நான் முன்னாடியே சொல்ற மாதிரி தான், டாப் ஆர்டர்ல யாராச்சும் ஒருத்தர் நாற்பது ஒரு ஐம்பது ரன் அடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாவே இன்னைக்கு ஜெயிச்சிருப்பாங்க. இங்கிலாந்துக்கு இதுக்கு ஒரு டெரிஃபிக் வெற்றி. அப்படி கழுத்தை குறவலையை பிடிச்சி நெருக்கி விட்டாங்க. நூத்தி தொண்ணூத்தி மூணு அடிச்சுட்டு நம்மளை வந்து அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. அடுத்து வேற இன்னொரு பிச்சு சொல்றாங்க, அதெல்லாம் வந்து நம்ம ஜெயிச்சதே கிடையாதான். இதுவே இந்த நிலைமையில இருக்கு, அது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இங்கிலாந்து பவுலர்களை வந்து உண்மையிலே பாராட்டி ஆகணும். கார்ஸ் மட்டும் நடுவில் நடுவில் வந்து ஒம்பளுத்துக்கிட்டு இருந்தாரு, ஏதோ பிரச்சனைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்படி இருந்துமே வந்து மேட்ச் முடிஞ்சோடனே ரூட்டா இருக்கட்டும், பென் ஸ்டோக்கா இருக்கட்டும், வந்து சிராஜை வந்து எழுப்பி விடு பார்த்துக்கலாம் எந்திரின்னு சொன்னதா இருக்கட்டும், ஜடேஜாவை தட்டி கொடுத்ததா இருக்கட்டும், என்னதான் கேம்ல நாங்கள் வந்து ஸ்லெட்ஜ் இதெல்லாம் பண்ணுவோம், முடிஞ்ச பிறகு நீ என் பங்காளி தான் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு இது பண்ணாங்க. கௌதம் கம்பீர் பாலை வச்சு உருட்டிக்கிட்டே இருந்தாப்புல கடைசி வரைக்கும் உருட்டால் தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கருண் நாயர் மேல நேற்று நான் சொன்ன மாதிரியே நிறைய பிளேமிங் விழுவ ஆரம்பிச்சுது. இப்போ ஃபோர்த்து டெஸ்ட் வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சத்தியமா தெரியவே இல்லை. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க. இப்போ ரெண்டுக்கு ஒன்று அப்படின்ற ஒரு முன்னிலையில இருக்காங்க. அடுத்து நடக்க ரெண்டு போ ரெண்டு மேட்சும் பார்த்தீங்கன்னா டஃப்பாக தான் இருக்கும். ரெண்டு டெஸ்ட்டும் இருபத்தி மூணாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமேட்டு முப்பத்தொன்னாம் தேதி வந்து ஃபைனல் இது நடக்குது. அடுத்ததுல நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னா ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஃபைனல் இதில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதாகும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அடுத்த ரெண்டையுமே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து இந்திய அணி வந்து தள்ளப்பட்டிருக்கு. நம்ம வீடியோவில் எப்போதுமே ஒரு கமெண்ட் வரும், எனக்கு பார்க்கும்போது கடுப்பாக இருக்கும். ஆனால் வந்து ஏன்னா ஒரு சில இது அவங்க சொல்லும் போது இப்போ எனக்கு சிரிப்பாகவே இருக்குது, ஒரு சைடு வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா வந்து இங்கிலாந்து தான் அந்த சீரீஸை வின் ஆகும், ஃபர்ஸ்ட் ஒருத்தன் போட்டு அஞ்சுக்கு ஜீரோ இந்தியா வந்து எல்லாம் வாஷ் அவுட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். எதுக்குடா அவ்வளோ வன்மத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போதான் தெரியுது அந்த சாபம் எதனால அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரஹானே வந்து பார்த்தீங்கன்னா செலக்டர்ஸ் எல்லாம் கூட கால் பண்ணி கேட்டிருக்காரு, அவர்லாம் வந்து எடுக்கவே இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு சேவியரை எப்படி ஒரு பேட்ஸ்மேனாக வந்து இந்திய அணிக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, எவ்வளோ இது பண்ணியிருக்காரு. நம்ம இந்திய அணிக்காக வந்து டெஸ்ட்ல வந்து எவ்வளோ பெரிய ஜாம்பவானா வந்து விராட் கோலி இருந்திருக்காரு. அந்த அளவு வந்து ஜொலிக்கல்னா கூட ரோஹித் சர்மா அவ்வளோ கான்ட்ரிபியூஷன் வந்து ஓடிஐலையா இருக்கட்டும் டி டுவெண்ட்டில பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான வந்து ஒரு செலிப்ரேஷனை வச்சு நீங்கள் முடிச்சு விட்டுருக்கலாம். நான் அதை அப்பயும் அதையும் சொன்னேன், என் கருண் நாயர் இடத்துலையோ நிதிஷ்குமார் ரெட்டி இடத்துலையோ இல்லை வந்து இந்த ஒரு பிளேஸில் வந்து அழகாக ஒரு ரெண்டு பேரை பொருத்தலாம் அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து நம்ம ரோஹித் சர்மாவையும் விராட் கோலி இந்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் கூப்பிட்டு போயிட்டு வாஷ் அவுட்டே ஆகிட்டு போவாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு செலிப்ரேஷன் வச்சு நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த இது நீட்டாக ஆடுங்க. ரெண்டு பேரும் வந்து முட்டைக்கு முட்டை அவுட் ஆகிட்டு போட்டு பிரச்சனையே இல்லை. ரெண்டு டெஸ்ட்டாக எல்லா பயல்களும் தான், சின்ன பயல்கள்லாம் சூப்பராக தான் விளையாடுறாங்களே. கருண் நாயருக்கு இவ்வளோ வாய்ப்பு கொடுத்தீங்க, பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணவே இல்லை. சாய்க்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, எதுவும் பண்ணவே இல்லை. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு, சர்துல் தாக்கூர் வாய்ப்பு மாறி மாறி வந்துக்கிட்டு தானே இருக்குது. அந்த இடத்துல ஏன் வந்து ரோஹித் சர்மா விராட் கோலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பை கொடு, வாய்ப்புன்னு இல்லை, ஒரு இடத்த வச்சுட்டு இதுக்கப்புறமே நீங்கள் ரிட்டையர் ஆகுங்கன்னு சொல்லிட்டு டி டுவெண்ட்டி மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து ரிட்டையர் ஆனால் எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். அதாவது எத்தனையோ ஒரு நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் வந்து அந்த இடத்துல நின்னார் அப்படின்னா அவர் நல்ல க எனக்கு கே எல் ராகுல் எந்த அளவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நின்று நிதானமாக ஆடுவாரோ அதே மாதிரி ஸ்ரேயஸ் ஐயரும் பார்த்தீங்கன்னா நின்றுட்டாரு அப்படின்னா கண்டிப்பாகவே சூப்பராகவே ஆக்சிலேட்டர் பண்ணுவார், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இல்லை அபிமன்யு ஈஸ்வரன் இந்த மாதிரி எவ்வளோ பிளேயர்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க, கரெக்டாக யூஸ் பண்ணவே இல்லை, கரெக்டாக வச்சு சோழியை முடிச்சு விட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஃபோர்த்து டெஸ்ட்டில் வந்து இவங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளேயிங் லெவனில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே வந்து கருண் நாயர் பிளேஸை வந்து இவங்க மாற்றுவாங்க. நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த ஒரு அஞ்சு டெஸ்ட்டு கூட வாய்ப்பு கொடுங்க, ஏன்னா எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்றத கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்தார். அப்படி இருக்கும்போது வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவு அவரால் பண்ண முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர் சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அபிமன்யு ஈஸ்வரனாக இருக்கணும். டாப் ஆர்டரில் வந்து இறக்கி விட்டு நல்லா பண்ணுவாருன்னா அந்த இடத்துல அவர் இறக்கி விட்டாங்க. லோ ஆர்டர்லையும் நல்லா பண்ணலைன்னா முன்னாடி கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துலையும் அவர் சரியாக பண்ண முடியலை அப்படிங்கும்போது ஏதாச்சும் பண்ணி தான் ஆகணும். கௌதம் மாம்சி என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஜடேஜாவை இந்த இடத்துல நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். ஃபைனலாக கொண்டு போய் ஜெயிக்க வச்சிருந்தாரு அப்படின்னா உண்மையில தலைவர் வேற ரகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கலாம். அவர் அவுட் ஆயிருந்தா கூட பெரிய இதாக தெரிஞ்சிருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா சிராஜ் கடைசியில் அந்த பால் இப்படி பட்டு இப்படி உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நெஞ்சே கடகடன்னு ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு நிறைய டெஸ்ட் நான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் மேட்சை வந்து நான் பார்த்ததே இல்லை. நேற்று பார்க்கும்போது லிட்டரலி நான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினச்சேன். இன்னைக்கு ஸ்டார்டிங்லேயே விக்கெட் போகும்போது கூட வந்து ஒரு கட்டத்தில் வந்து நாலரை அஞ்சு மணிக்கு மேலே போயிருச்சு. இன்னைக்கு ஒரு நாள் ஏழரை மணிக்குள்ளே முடிஞ்சிரும் போல இருக்கு, இந்தியா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நேற்று நினச்சேன். சரி இன்னைக்கு அவ்வளோதான் போல இருக்கு. ஒவ்வொரு ரன்னும் பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படி திணறுது. ஐம்பத்தி அறுபத்தொன்னுலேருந்து திரும்பி ஐம்பத்தஞ்சு வரத்துக்குள்ள திணறுது, ஐம்பத்தஞ்சுலேருந்து திரும்பி நாற்பத்தஞ்சுங்கும் போது திணறுது. அப்படியே ஒவ்வொரு ரன்னுக்கும் பார்த்தீங்கன்னா லிட்ரலி வந்து கர்ணந்தப்புறம் மரணங்கிற மாதிரி ஆக்சிலேட்டர் பண்ணி ஜடேஜா பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி என்ன பண்ணாலுமே விதி என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். இதில் வந்து சுமன்கள் தலைமையில் வந்து சுப்மன் கில் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து ஓடிஐக்கும் அவரை தான் கேப்டன் ஆக்க போகிறாங்களாம், ரோஹித் சர்மாட்டேருந்து பிடுங்க போகிறாங்களாம். அது என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்க நான் அந்த டயலாக்லாம் சொல்ல தேவை கிடையாது. அவருக்கு நீங்கள் கேப்டன்சி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இண்டிவிஜுவலாக ஒரு நல்ல பிளேயர், இன்னும் கொஞ்சம் பொட்டன்ஷியல் அவர் வளர்த்துக்கிட்டும். இன்னும் வயசு இருக்குது, இருபத்தஞ்சு வயசு தான் இருக்குது. நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயராக இருக்கட்டும், இந்தியாவிலே நிறைய பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் கொண்டு போயிட்டு நல்ல ஒரு ஃபீல்ட் செட்லாம் எப்படி பண்ணுறது, அட்டாக்கிங் ஃபீல்ட் செட்லாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கற்றுக்கட்டும். அப்புறமேட்டு அவர் கையில் நீங்கள் பிடிச்சி கொடுப்பா. இப்போவே என்னப்பா இது குஜராத் டைட்டன்ஸ்ங்கிறதுனால நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்ற ஒரு கேள்விகளுமே நிறைய சைடு போயிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லா கருத்துக்களையுமே நான் படிக்கிறேன்.